ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்ச் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, காலையில் பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் தோசை செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ சாப்பிட்ற டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் தேங்காய் சட்னி தான் அப்போ ரொம்ப ரொம்ப பிடிக்கும். தேங்காய் சட்னி பிடிச்ச ஒரே ஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா இந்த வெஜிடபிள் தோசை தான். அப்புறம் மத்தியானம் லஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் சாதம் எடுத்து சும்மா லைட்டாக குஸ்கா மாதிரி பண்ணியிருந்துச்சு. அதை ரெண்டு பேர் தான் சமைக்கிறது. இன்றைக்கி பாப்பாவும் நான் மட்டும் தான், அதனால தான். அப்போ இதுக்கு வந்து தொட்டுக்கு பார்த்தீங்கன்னா எப்பவுமே உருளைக்கிழங்கு வைப்பேன். பட் ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா egg grevy பண்ணியிருக்கேன். இது செம்ம சூப்பராக இருக்கும். ஏற்கனவே சேனலாக போட்டிருக்கேன். உங்களுக்கு லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் தரேன், டீட்டெயில் வீடியோ. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. அப்புறம் இது வந்து என்ன தான் இது இருந்தாலுமே இந்த அந்த தேங்காய் பால் சத்துக்கு மட்டும் பார்த்திங்கன்னா தயிர் வெங்காயமே கண்டிப்பாக வேணும். தயிர் வெங்காயம் பார்த்திங்கன்னா கேரட்டு, வெங்காயம், கொத்தமல்லி, அப்புறம் வெள்ளரிக்காய் எல்லாமே போட்டு தயிர் வெங்காயம் செம்ம சூப்பர் டேஸ்ட் காம்பினேஷன் செம்மையாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா வடை, valaipoo vadai. அப்புறம் பார்த்திங்கன்னா carrot gheer குடிக்கிறதுக்கு அவளுக்கு கொண்டு போகிறதுக்கு carrot gheer. அதுக்கப்புறம் மத்தியானம் சாப்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா மாம்பழம். எங்கள் வீட்டில் லஞ்ச் பண்ணி இவ்வளோ தான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.